அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க?
உலகத்துல எந்த மூலை முடுக்கில் இருந்தா இந்த திருவிழாவுக்கு வந்து சேர்ந்து.
வெள்ளிமல நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினய தீக்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயே காக்கணும். ஏன் பம்ப சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவும் திறக்கவில்லையோ. அடிமுத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி.